யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன். அதிமுக சார்பில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் ஆவடி மாநகர மேற்கு பகுதியில் பூத் கமிட்டி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை பல்வேறு பகுதிகளில் அதிமுக ஆவடி மாநகர மேற்கு பகுதி கழக செயலாளரும் ஆவடி மாநகராட்சி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான P T M S A Prakash அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. ஆவடி மாநகர மேற்கு பகுதி ஒன்றாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் P T M S E Panneerselvam அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான I S Inbadurai அவர்களும், அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி அலெக்சாண்டர் அவர்களும் வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அப்பகுதி அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
திலகவதி,
திலகவதியா?
ஆமா, அப்புறம் இன்னொரு திலகவதி, இன்னொரு துணை செயலாளர் செல்வம், பி செல்வம், முத்தநாயகனா அவைத்தலைவர்.
ஆ, பி செல்வம்.
ஏன்னா அவைத்தலைவர் முத்து மட்டும் எம்சி ஒர்க் பண்றாரு. வந்து நீங்க முடிவு வெங்கடேசன்,
சும்மா உட்காரு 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 சொல்லுங்க.
அடுத்து லட்சுமி, திவாகர்.
லட்சுமி. நீங்க இல்ல, அது அண்ணன் உட்காந்து செக் பண்ணிட்டே வருவாங்க. ஏன்னா அவன் அது உங்க தான் கரெக்டாக இருக்கும்.
ஆனா நீங்க பாருங்க, அமைப்பை பலப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு இன்னைக்கு வரைக்கும் அண்ணா திமுக மட்டுமே வெற்றி பெற்று வரக்கூடிய தேர்தல்.
ஆ, அந்த அந்த மாதிரி
இருநூத்தி ஐம்பத்தி மூணு மனோகர் அவர் மட்டும் வந்து
இது மாதிரி போட்டு.
பகுதி செயலாளர், அவர் வட்ட செயலாளர், அதுக்கு மேல மாவட்ட செயலாளர். அதை விட பவர்ஃபுல்லானவங்களை போய் பார்க்கறதுக்கு அண்ணனே போய் பாருங்க. யார் அந்த பவர்ஃபுல்லானவங்கன்னா நீங்க தான். இப்ப இவங்கெல்லாம் ஏற்கனவே கட்சி அமைப்புல இருக்காங்க. ஆனா அதிமுக ஆட்சியில அமை அமர்த்தி.
எப்படி வளர்ச்சி பெற வேண்டும், கழகத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்கிற நான் நேற்று கூட பேசியிருந்தேன். ஒரு மனுஷனுக்கு உடல் தான் வேலை செய்யும். ஆனால் நம்முடைய மாவட்ட கழக செயலர் அண்ணன் அவர்களுக்கு அவருடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீனும் வேலை செய்யும். அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நமக்கான ஒரு மிகப்பெரிய பயிற்சி அளித்து சிறப்பான முறையில் நம்மை வழிநடத்தக்கூடிய திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலர் அம்பத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் we Alexander அவர்களையும், ஒன்னாவது வட்டக்கழகத்தின் என்றைக்கும் ஒன்னாவது வார்டை கட்டி காக்கக்கூடிய பொறு ராஜாண்ணன் அவர்களையும், அவைத்தலைவர் முத்தண்ணன் அவர்களையும், துணைச் செயலர் செல்வன் அவர்களையும், மரியாதைக்குரிய மாவட்ட பொறுப்பில் வர இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் கண்ணன் பிரஸ் கண்ணன் அண்ணன்.
ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகம் ஆவடி மேற்கு பகுதி கழகத்தின் ஒன்றாவது வட்ட கழகத்தின் சார்பில் கிளைக்கழக நிர்வாகிகளை சந்திக்கும் நிகழ்வு சிறப்பான முறையிலே மாலை நேரத்தில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்து எங்களை எல்லாம் வழி நடத்துகின்ற கழக பொதுச் செயலாளர் அவர்கள் நம்முடைய திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக அண்ணன் கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், இந்த கழகத்திற்கு சோதனை வந்த காலங்களில் எல்லாம் துணையாக நின்று, கழக பொதுச் செயலாளருக்கு துணையாக நின்று சட்டத்தை சட்டத்தை சட்டத்தில் எந்த எந்த பிரச்சனைகள் வந்தாலும் கட்சிக்காக பணியாற்றி வருகின்ற கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் I S Inbadurai அண்ணன் அவர்கள் நமக்கு வந்திருக்காங்க. உண்மையிலே நம்ம மாவட்டத்திற்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அதே போல
ஜாயின் பண்ணணும். இதுவரை இன்னும் கொடுக்கல. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னா அரசு வந்து
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரிய பாய்மார்க்கு, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்புறம் பார்மசி மேல்தளத்தில்.